அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் மற்றும் பாஷ்யக்காரர் திருக்கோவில், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம். திருமால் பள்ளி கொள்ளும் ஆதிசேஷன் ராமாவதாரத்தில் லக்குமணனாக, கிருஷ்ணாவதாரத்தில் பலராமனாக, கலியுகத்தில் ராமானுஜராக திருவவதாரம் செய்தார். திருவவதாரம் செய்த ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சென்னையிலிருந்து பெங்களூரு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் பிங்கள வருடம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதி சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆதிசேஷனின் அம்சமாக ஸ்ரீபெரும்புத்தூரில் 1017ஆம் ஆண்டில் அவதரித்தவர் ஸ்ரீபகவத் ராமானுஜர். இத்தலத்தில் கலியுகத்தில் மக்கள் குறை தீர்க்க வந்து ஆதிசேஷன் அவதாரமாக வந்து அவதரித்தவர் ஸ்ரீ ராமானுஜர். இளையாழ்வார் என்ற இயற்பெயர் இவருக்கு. இன்னும் ராமானுஜர், வரதபுரீசர், எதிராஜர், உடையவர், தேசிகேந்திரன், ஸ்ரீபாஷ்யக்காரர், திருப்பாவை ஜீயர், எம்பெருமானார், கோவிலண்ணன், சடகோபன், லட்சுமணமுனி என்ற பெயர்களும் இவருக்கு உண்டு. மனிதகுல வரலாற்றில் ஒரு வியப்பூட்டும் தத்துவ மேதை, சமூக புரட்சியாளர், மனித பண்புகளின் களஞ்சியம், மாசுமறுவற்ற ஆத்மகுணச் செம்மல், பூவுலகில் வைகுந்தம் காட்டிய புண்ணியன், மனிதாபிமானம் மிக்க சமுதாயவாதி, சரியான சமய சமூக நோக்கு கொண்ட ஞானி, வைணவ நெறியை மக்கள் நெறியாக்கிய வித்தகர், சேரியில் விளைந்த மனிதர்களை திருக்குலத்தாராக்கி தெய்வத்தை வழிபட வைத்தவர், இனம் குலம் மொழி வேற்றுமை இல்லாத அன்பு நெறியை வளர்த்தவர், மாற்று மத மங்கையையும் மனம் திருத்தி துலுக்க நாச்சியாராக வழிபடச் செய்து மத நல்லிணக்கத்திற்கு அடிகோலியவர், குடிநீர் வசதிக்காக தொண்டனூரில் பெரியதொரு நீர்த்தேக்கம் அமைத்த சமூக நலத் தொண்டர், திருமந்திர பொருளை அனைவரும் அறிந்து நல்வாழ்வு வாழ திருக்கோஷ்டியூர் விமானத்தில் ஏறி அனைவரும் உய்ய குரல் ஈந்த குணாளர், திருமலை திருவேங்கடமுடையானை திருமாலே என நிரூபணம் செய்ய முன்னின்ற முனைவன், ஆத்ம தரிசனம் பெற்று விசிஷ்டாத்வைதத்தை உலகிற்கு அருளிய உயர்குணன். ராமானுசர் வைணவத்தின் அருமை பெருமைகளை இந்திய துணைக்கண்டம் முழுவதும் சுற்றி அலைந்து பரவச் செய்தவர். மாற்று மதத்தாருடன் எதிர்வாதம் புரிந்து அவர்களை வைணவத்தில் வழிப்படுத்திய வழிகாட்டி, பல வைணவ மடங்களை நிறுவி பாதுகாத்த புரவலர், பல ஆன்மீக பிடிப்புள்ள இல்லத்தாரையும் மடங்களுக்கு தலைவர்களாக நியமித்த பரோபகாரி, சாதிபேதம் பாராமல் வைணவம் சார்ந்த ஆண் பெண் ஆகிய இருபாலரையும் தமிழ் பாசுரங்களை ஓதவும் வைணவ மத சின்னங்களை அணியவும் வைணவத்தில் இடமளித்த மாமனுஷர். பெருமாள் மேல் அன்பும் பக்தியும் கொண்டு அவன் தாள் பற்றி பூரண சரணாகதி அடையும் அடியவர் அனைவரும் வைணவரே என்பதில் மிக்க நம்பிக்கை கொண்டு ஆற்றுப்படுத்திய அண்ணல். எல்லாவற்றிற்கும் மேலாக ராமானுசன் எந்தன் மாநிதி என்றும் ராமானுசன் எந்தன் சேம வைப்பு என்றும் திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட பெரிய பெருமாளால் திருவாய் மலர்ந்தருளப்பட்ட மகான். இது போன்ற பல சிறப்புகளை பெற்ற ராமானுஜரின் 1000வது ஆண்டினை கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அவரது 1000வது திருநட்சத்திரம் பூர்த்தியடைகிறது. அதனை முன்னிட்டு ஒவ்வொரு வார இறுதி நாட்களில் திருக்கோவில் வளாகத்தில் ஆன்மீக சொற்பொழிவுகள், கதை காலக்ஷேபங்கள், கலை நிகழ்ச்சிகள், அருளாளர்களின் அமுதமொழி சொற்பொழிவுகள் ஆகியவை நடந்து வருகின்றன. 2017 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி துவங்கி ஸ்ரீ ராமானுஜரின் அவதார உற்சவம் நடந்து மே 1ஆம் தேதி முடிவடைந்து மறுநாள் சாத்து முறையுடன் உற்சவம் நிறைவடையும். ஆன்மீக பெருமக்கள், அடியார்கள், அருளாளர்கள், ஜீயர்கள், பாகவதர்கள் என பலரும் அலையலையாய் வந்து அருள் பெற்று செல்வார்கள். நீங்களும் வாருங்கள், வந்து அருளை வாரிச் செல்லுங்கள்.
பொருளுரைத்த வகை சொல்ல, ஈட்டிய பொருள் உரைத்த வகை சொல்ல.
இந்து சமய அறநிலையத்துறை, சென்னை 34.